இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய 4வது வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? மத்தேயு 27:46 மற்றும் மார்க் 15:34 வசனங்களில் பார்க்கலாம். இது இயேசு சிலுவையில் கூறிய 7 வார்த்தைகளில் மிகுந்த ஆழமான உணர்வை கொண்ட வார்த்தையாகும். இது இயேசுவின் மிகுந்த துயரத்தையும் ஆன்மீக வலியையும் காட்டுகிறது. இயேசு ஏன் இவ்வாறு கூறினார்? இயேசு இந்த வார்த்தையை கூறுவதன் மூலம் மிகுந்த வேதனையை வெளிப்படுத்தினார். சிலுவையில் அவர் 4 முக்கியமான துன்பங்களை அனுபவித்தார். உடல் வேதனை. சிலுவையில் அறையப்படுவது மிக கொடூரமான தண்டனை. அவரது உடல் கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிந்தது. மன அழுத்தம். அவர் நம்பிய சீடர்கள் எல்லோரும் அவரை விட்டு சென்றார்கள். பேதுரு கூட இயேசுவை 3 முறை மறுத்தார். ஆன்மீக துன்பம். அவர் எப்போதும் பிதாவுடன் இருந்தவர். ஆனால் சிலுவையில் அவர் தனிமையடைந்ததை உணர்ந்தார். பாவத்திற்காக ஏற்ற குற்றம். இயேசு ஒரு பாவமும் செய்யாதவர். ஆனால் உலகத்தின் அனைத்து பாவங்களையும் அவர் தாங்கிக் கொண்டார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனம். இதன் காரணமாக அவர் தேவனிடமிருந்து விலகியதாக உணர்ந்தார். இந்த வார்த்தையின் ஆதாரமான வரி. இயேசு கூறிய இந்த வார்த்தை சங்கீதம் 22:1 எடுத்தது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? இது திருப்பாடலாக தாவீது எழுதியது. இயேசு இதை சொல்லியது ஒரு தீர்க்க தரிசன நிறைவேற்றமாகும். தேவன் உண்மையாக இயேசுவை கைவிட்டாரா? இல்லை, தேவன் இயேசுவை முற்றிலும் கைவிடவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் இயேசு உலக பாவங்களை சுமக்கையில் தேவன் தாமதமாக இருந்து அவருக்கு பதில் சொல்லவில்லை. இது தேவனுடைய நீதியை காட்டுகிறது. பாவத்திற்கு தண்டனை வேண்டும். இது தேவனுடைய அன்பை காட்டுகிறது. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தியாகமாக இருந்தார். உண்மையான சத்தியம். தேவன் நம்மை எப்போதும் விட்டுவிட மாட்டார். சில நேரங்களில் நாம் தேவனின் உதவியை உணர முடியாமல் இருப்போம். ஆனால் அவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் பாடம் என்னவென்றால், கஷ்டங்களில் கூட தேவனை நம்புங்கள். சில நேரங்களில் நாம் பிரச்சனைகளில் விழும்போது தேவன் நம்மை கைவிட்டதாக நினைக்கலாம். ஆனால் இயேசுவின் வாழ்க்கை நமக்கு உதாரணம். இயேசுவின் தியாகத்தால் மீட்பு கிடைத்தது. அவருடைய சிலுவை மரணத்தால் நமக்கு விடுதலை கிடைத்தது. சிறிது நேரம் துன்பம் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். சிலுவையில் மரணித்த இயேசு 3வது நாளில் உயிர்த்தெழுந்தார். அதுபோல் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளில் இறைவன் நம்மை மீட்பார். எப்படி இந்த வார்த்தையை வாழ்வில் செயல்படுத்தலாம்? தேவனை எந்த நிலையிலும் விட்டுவிடாமல் விசுவாசத்துடன் நடக்க வேண்டும். நாம் செய்யும் பாவங்களை விட்டுவிட்டு இயேசுவின் இரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கையில் தேவனை முதன்மையாக வைத்து அவரிடம் உண்மையாக இருத்தல்.
தீர்மான கருத்து. இயேசுவின் 4வது வார்த்தை எங்களுக்காக செய்த அவரது பெரிய தியாகத்தை உணர்த்துகிறது. தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் எந்த சூழ்நிலையும் அவரை நாடி வாழ்வோம் என்பதை. ஆமேன்.